ஹாய் ஹலோ வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நான் கருங்கல் டு குளச்சல் ரோட்ல வரும்போது கிராமத்து மெஸ் மீன் சாப்பாடு அப்படின்னு ஒரு கடையை பார்த்தேன். உண்மையில பார்க்குறது அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கடையில் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். ஆனால் வந்து நான் வந்திருக்க டைம் வந்து செம்ம லேட்டு, கிட்டத்தட்ட 3 மணி 3:30 மணி ஆயிடுச்சு. அதனால இங்கே வந்து இன்னைக்கு வந்து வெரைட்டிஸ் வந்து எல்லாமே ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் தீர்ந்துருச்சு. என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதை மட்டும் போய் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். நமக்கு இப்போ என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கோழியா முரல் பீஸு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஐயில் வந்து பொரிச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாலை, இது எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெய்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டு வந்து ஒரே ஒரு கூட்டு தான் இருக்குது. நம்ம அவியல், அப்புறம் வந்து ஊறுகாய். அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஊலா வந்து அப்படியே முழுசாக அப்படி பொரிச்சு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் மோட்டார் கொள்வாய் நம்ம ஏரியாவில் சொல்லுவோம், உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரியல, அதுவுமே வந்து முழுசாக பொரிச்சு வச்சிருக்கு. எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பார்க்க. அது மாதிரி இங்கே வந்து ரைஸுமே வந்து சின்ன ரைஸும் கொடுத்துருக்காங்க, பெரிய ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்க சின்ன ரைஸ் சாப்பிடுவாங்க, இன்னொருத்தவங்க பெரிய, அதுக்காக ரெண்டு வெரைட்டி ரைஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து வேறு வந்து கறி குழம்பு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் கறி இருக்குது, அப்புறம் வந்து சாம்பார் இருக்குது, ரசம், மோர். ரசமுமே லேட் ஆயிடுச்சுனால தீர்ந்து போச்சு. ஸோ நம்ம இதெல்லாம் இதை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு பிடி பிடிப்போம். இதுவே இவ்வளோ இந்த லேட்டாக வந்து கூட இவ்வளோ வெரைட்டி இருக்கிறது பெரிய விஷயம். ஸோ இது டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் கறி ட்ரை பண்ண போகிறோம். எடுப்போம். மீன் கறியுமே நல்லா தேங்காய் அரைச்சி நல்லா திக்காக வச்சுருக்காங்க. நம்ம கடற்கரை சைடில் வைக்கிற மாதிரி தான் அவ்வளோ திக்காக இருக்குது. நல்லா முருங்கைக்காய் எல்லாம் போட்டு நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. நெத்திலி மீன் கறியா? ஆமாம், நெத்திலி மீன் கறி சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அதாவது நான் இங்கே வந்துட்டேனே சொல்லணுமே அப்படின்னு நான் சொல்லலை, நிஜமாவே தரமாக இருக்குது. நம்ம நெத்தலி ஃப்ளேவர்லாம் போட்டு அப்படியே முருங்கைக்காயெல்லாம் போட்டு செம்மையாக இருக்கு.
இது சாதா கறி, நம்ம கறி கறி மீன் உண்டு.
தலைக்கறி போட்டுருக்கோம்.
இது உள்ள பாருங்க, இது தலைக்கறி, அது கறி மீன் தனியாக உண்டு.
அப்புறம் கோழி அமரம், அப்புறம் வந்து ஒரு முழு அயிலே வந்து பொரிச்சிருக்காங்க. அதையுமே டேஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு மீட்டை பார்த்தாலே தெரியும், அதில் எனக்கெல்லாம் உடனே தெரியும். ஏன்னா ஃபுல்லாக மீன் மீனை சாப்பிட்றதுனால இதை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் ஆயிருக்கு. இல்லைன்னா இந்த இதில் வந்து ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும். பார்த்த உடனே வந்து உங்களுக்கு அந்த மீட் தெரியும். டேஸ்ட்டை பார்ப்போம். நண்பா, நீங்கள் நம்பி வரலாம். ஏதாவது மோசமாக என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். வேற லெவல் வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதில் உள்ளியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சாலையுமே அப்படி முழுசாக கொடுத்துருக்காங்க.
அதாவது தரம் நிரந்தரம். உண்மையிலே வந்து அருமையாக இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான். நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ட ஃபீலே இல்லை. இதை வந்து வேணும்னா நம்ம அண்ணன் ஒருத்தர் பக்கத்தில் சாப்பிட்ருக்காங்க, அவங்ககிட்ட அந்த ஐடியா அதை கேட்போம். அண்ணா சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
செம வேறு லெவலு. தலைக்கறி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
கேட்டிங்களா? நான் வந்து ஏதோ
வீட்டோட நான் வீட்டில் சாப்பிட்ட விட இன்னைக்கு தலைக்கறி சாப்பிட்ருக்கேன், வேறு லெவலு.
அண்ணன் வந்து தலைக்கறி ட்ரை பண்ணாங்க. அவங்க நான் வந்து சும்மா சொல்ல நீங்கள் நினச்சிங்கன்னா அண்ணன் நம்ம சாட்சி. அவங்க பேர் அஜில்.
அஜினி பாலப்பழம்.
அண்ணன் ஊர் பாலப்பழம். பாலப்பழம் அஜில் அண்ணனை வந்து அவங்கள்ட்ட கேட்டோம்.
நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வரேன். இனிமேல் ஃபேமிலியோட வருவேன்.
இன்னும் அடிக்கடி வருவீங்க, ஃபேமிலியோட வருவீங்க.
ஃபேமிலியோட கூட்டிகிட்டு வந்து தலைக்கறி ட்ரை பண்ணுவேன்.
ஓகே, சூப்பர் ஃபீட்பேக் உங்களுக்கு கிடைச்சா. அது மாதிரி உங்களுக்கு இந்த ஃபீட்பேக் வந்து உண்மையான ஒரு ஃபீட்பேக்கு, எந்த ஃபிட்டிங்கும் எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம இன்னும் அந்த சாப்பாடை வச்சு சாப்பிடுவோம் வாங்க. இங்கே வந்து சாம்பார் இருக்குது. ஆனால் நான் சாம்பார் சைடு போகிறதே கிடையாது. இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம இந்த நெத்தலி மீன் கறியை வச்சு தான் ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நெத்தலி மீன் கறி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து ஃபுட் வந்து அன்லிமிட்டெடு. எனக்கு வந்து என்னென்னா சாப்பிட்டு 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 இருக்கும் போது தான் இருந்துச்சு. என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு நான் இன்னைக்கு ரெகுலராக சாப்பிட்றத விடைக்குமே இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் மோரை ஊற்றிட்டு நம்ம சாப்பாடை முடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பா, தாறு மாறாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நிஜமாவே சொல்கிறேன், நம்ம வீட்டில் நம்ம ஒரு கடற்கரை ஏரியாவில் போயிட்டு ஒரு வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அந்த கைப்பக்குவம் அப்படியே இங்கே இருக்குது. நேற்று வீட்டில் நெத்தலி குழம்பு சாப்பிட்டேன், அதே டேஸ்ட்டு இங்கே அப்படியே இருக்குது. உண்மையிலே வந்து தாறுமாறாக பண்ணாங்க. உங்களுக்கு இது மாதிரி டைம் கிடச்சிச்சு அப்படின்னா, டைம் கிடைக்கலனா கூட இந்த ஃபுட்டு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நம்ம கருங்கல் டு குளச்சல் வந்து பெத்லேஹம் காலேஜ் இருக்குது. அதோட நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம கிராமத்து மெஸ் இருக்குது. உண்மையிலே ஒரு தரமான சாப்பாடு சாப்பிடணும்னு உங்களுக்கு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போங்க. இங்கே வந்து சாப்பாடில் என்னென்ன ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து 3 வகையான கூட்டு, அப்புறம் 3 வகையான குழம்பு, இதெல்லாமே வச்சு சாப்பாடு 80 ரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் கறி மீன் வந்து 40 ரூபா, தலைக்கறி வந்து 80 ரூபா, சாலை திவரன் 80, கனவா ஒரு பிளேட்டு 100 ரூபா, நெய் மீன் துண்டு 120, அயில மீன் 80 ரூபா, கொழுசாலை 40, சாலை மீன் வந்து 40, துண்டு மீன் 40, நெத்தலி மீன் 40, திரியா மீன் 40, கோழியான் முரல் 50. இப்படி வந்து வெரைட்டி ரேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டை தான் கொடுத்துருக்காங்க. நண்பா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. உண்மையிலே ஒரு வீட்டில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்தது. தரமான ஒரு சாப்பாடு, அவ்வளோ வெரைட்டி இங்கே இருக்குது. நான் வந்த டைம் லேட் ஆச்சுனால ஒரு 3 மாதிரி தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு நாள் வந்தால் தரமாக சாப்பிடலாம், அதுக்கு வந்து குறையும் இல்லை. அது மாதிரி இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே வந்து ஹாலிடே. மற்ற நாள் எல்லாமே வந்து இவங்க ஓப்பனில் தான் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு எப்போ வந்தாலுமே மார்னிங், இந்த மார்னிங் வந்து 12 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து ஒரு 4 ஓ கிளாக் வரைக்குமே இங்கே வந்து அவைலபிள் ஃபுட்டு. சீ ஃபுட் சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கருங்கல் வந்துருங்க, வேறு எங்கேயும் போக வேண்டாம். உண்மையிலேயே தரம் நிரந்தரம் நான் சொல்ல முடியும். ஸோ இது மாதிரி நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you so much. Bye bye.